அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம், இது ராஜ்யம். சர்வதேச நாடுகளுக்கிடையே பல்வேறுபட்ட பிரச்சினைகள் எழுந்துள்ளன. கொலைவெறி தாக்குதல்கள், யுத்தம், ஆட்சி கவிழ்ப்புகள் என பலதர நிலைகளில் நாடுகள் ஒருவித அச்சத்தில், பயத்தில் உறைந்துள்ளன. இந்த விடயத்துடன் பயணிக்கின்றது இன்றைய ராஜ்யம் நிகழ்ச்சி. சிரியாவில் அரசிற்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையில் போர் நடந்துள்ளது. அதன் பின்னர் நாட்டிலிருந்து தப்பியோடினார் ஜனாதிபதி. இந்த நிலையில் பலதரப்பட்ட விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஒரு அறிக்கையினை வெளியிட்டுள்ளார். கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக தொடர்ந்து சண்டையிட விரும்பினேன் என குறிப்பிட்டுள்ளார் சிரியா முன்னாள் அதிபர் பஷீர் அல் அசாத். சிரியாவில் உள்நாட்டு போர் தீவிரமடைந்த நிலையில் அதிபர் பஷீர் அல் அசாத் தலைமையிலான அரசு கடந்த 8ஆம் திகதி கவிழ்ந்தது. அபு முகமது அல் ஜவ்லானி தலைமையிலான ஹயத் தஹீர் அல் ஷம் என கிளர்ச்சி குழு சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றியது. அதிபராக இருந்த பஷீர் அல் அசாத் ரஷ்ய நாட்டுக்கு தப்பிச் சென்றார். சிரியாவில் ஆட்சி கவிழ்ந்த பின் முதன்முறையாக முன்னாள் அதிபர் பஷீர் அல் அசாத் கருத்து ஒன்றினை வெளியிட்டார். கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக தொடர்ந்து சண்டையிட விரும்பினேன் என அவர் தனது முகநூல் பக்கத்தில் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். எந்த சூழ்நிலையிலும் அதிபர் பதவியை விட்டு விலக நான் நினைத்ததில்லை, எங்கும் அகதியாக தஞ்சமடையவும் நினைக்கவில்லை. கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக தொடர்ந்து சண்டையிடவே நினைத்தேன் என அவர் மேலும் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்கையில் தாய்லாந்தில் பெருமளவானவர்கள் கூடியிருந்த நிகழ்வொன்றில் குண்டுவெடிப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது 3 பேர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். பண்டிகையொன்றை குறிக்கும் கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளை வெடிபொருள் வீசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தாய்லாந்தின் வடபகுதி டக் மாகாணத்தில் உள்ள உம்பாங் மாவட்டத்தில் வருடாந்தம் இடம்பெறும் பண்டிகை நிகழ்வின் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 48 பேர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் 6 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளனர் என குறிப்பிட்டுள்ளனர் அந்த நாட்டு போலீசார். மக்கள் நடனமாடிக்கொண்டிருந்த இடத்தில் வெடிபொருள் விழுந்து வெடித்தது. காயமடைந்த சிலர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட வெடிபொருட்களே தாக்குதலிற்கு பயன்படுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மறுபக்கத்தில் அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாநிலத்தில் மாணவர் ஒருவர் கிறிஸ்தவ பாடசாலையில் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் 6 பேர் வரையில் காயமடைந்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தில் ஆசிரியர் ஒருவரும் மாணவன் ஒருவனும் பலியானதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். 17 வயது மாணவியே துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அஃப்டன் லைஃப் கிறிஸ்தவ பாடசாலையில் கற்றலில் ஈடுபட்டிருந்தவரே தாக்குதலை மேற்கொண்டிருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டவரும் உயிரிழந்தார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு மத்தியில் அமெரிக்காவின் பாதுகாப்பிற்கு பெரும் சவாலை விடுக்கும் வகையில் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அமெரிக்க விமானப்படை தளம் அருகே மர்ம ட்ரோன்கள் பறந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அமெரிக்காவின் ஒஹியோ மாகாணத்தில் விமானப்படை தளம் உள்ளது. குறித்த மாகாணத்தின் டேடன் நகரில் அமைந்துள்ள இந்த விமானப்படை தளம் உலகின் மிகப்பெரிய விமானப்படை தளங்களில் ஒன்றாகும். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு முதல் விமானப்படை தளத்தின் அருகே மர்ம ட்ரோன்கள் பறந்து கொண்டிருக்கின்றன. இந்த ட்ரோன்களை பறக்கவிட்டது யார் என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் விமானப்படை தளம் அருகே பாஸ்டன் சர்வதேச விமான நிலையமும் உள்ளது. தற்போது வரை அப்பகுதியில் ட்ரோன்கள் பறந்து கொண்டிருப்பதால் அந்த வான்பரப்பில் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தலாமா என்பது குறித்தும் அதிகாரிகள் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு மத்தியில் இஸ்ரேல் காசா போர் தொடர்பில் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. இடிபாடுகளுக்கு அடியில் அல்லது மருத்துவ ஊழியர்கள் செல்ல முடியாத பகுதிகளில் ஆயிரக்கணக்கான உடல்கள் இன்னும் புதையுண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 14 மாதங்களாக நீடிக்கும் போரில் காசா முனையில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 45,000 தாண்டியதாக குறிப்பிட்டுள்ளனர் பலஸ்தீன சுகாதாரத்துறை அதிகாரிகள். கொல்லப்பட்டவர்களில் பொதுமக்கள் எத்தனை பேர், ஹமாஸ் அமைப்பினர் எத்தனை பேர் என்று விளக்கமாக கூறவில்லை. ஆனால் இறந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று மட்டும் சுகாதாரத்துறை கூறியிருக்கின்றது. அதே சமயம் 17,000த்திற்கும் மேற்பட்ட ஹமாஸ் போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை 45,028 பேர் கொல்லப்பட்டதாகவும் 1,06,962 பேர் காயமடைந்ததாகவும் பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இடிபாடுகளுக்கு அடியில் அல்லது மருத்துவ ஊழியர்கள் செல்ல முடியாத பகுதியில் ஆயிரக்கணக்கான உடல்கள் இன்னும் புதையுண்டிருப்பதால் உண்மையான பலி எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளது.
இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் இருந்தாலும் இப்போது நடைபெறும் போரானது மிக கொடிய போராக உள்ளது. போருக்கு முன்பு காசாவில் 23 லட்சம் மக்கள் இருந்த நிலையில் போரில் 2% பேர் இறந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னொரு பக்கத்தில் ஆட்சி கவிழ்ப்புகளும் அரங்கேறி வருகின்றது. நேற்று நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஜெர்மனி அதிபர் ஓலப் ஸ்கால்ஸ் தோல்வியடைந்தார். ஐரோப்பிய யூனியனில் அதிக மக்கள் தொகை கொண்ட உறுப்பு நாடும் மிகப்பெரிய பொருளாதார தேசமுமாக விளங்குவது ஜெர்மனி. அங்கு பொருளாதாரம் தேக்கமடைந்த நிலையில் கடந்த நவம்பரில் தனது நிதி அமைச்சரை அதிபர் ஓலப் ஸ்கால்ஸ் பதவி நீக்கம் செய்தார். இது சர்ச்சையானது. கூட்டணி கட்சிகள் ஆதரவை வாபஸ் பெற்றன. இதையடுத்து ஆளுங்கட்சி அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இந்த நிலையில் நேற்று நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் அதிபர் ஓலப் ஸ்கால்ஸ் தோல்வியடைந்தார். 733 இடங்களை கொண்ட கீழ் சபையில் 207 உறுப்பினர்களின் ஆதரவை ஸ்கால்ஸ் பெற்று தோல்வியை சந்தித்தார். அதே நேரத்தில் 394 பேர் அவருக்கு எதிராக வாக்களித்தனர். 116 பேர் வாக்களிப்பை புறக்கணித்தனர். இதனால் அவர் வெற்றி பெற தேவையான 367 பெரும்பான்மையை விட மிக குறைவாகவே பெற்றிருந்தார். இது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத இறுதியில் முன்கூட்டியே தேர்தலை நடத்துவதற்கு வழிவகுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மறுமுனையில் கனடா நாட்டின் துணை பிரதமர் கிறிஸ்டியான் ஃப்ரீலாண்ட் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தேர்வாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் வெளியிட்ட அறிவிப்பில் கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களுக்கும் 25% வரி விதிக்க திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவிலிருந்து சுமார் 75% ஏற்றுமதி வர்த்தகம் அமெரிக்காவுடன் மட்டுமே நடைபெறும் நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு கனடாவின் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் கனடா நாட்டின் துணை பிரதமர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். அத்தோடு நிதி மந்திரி பதவியையும் அவர் ராஜினாமா செய்திருக்கின்றார். இது தொடர்பாக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் கனடா தற்போது ஒரு மிகப்பெரிய சவாலை சந்தித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் எதிர்காலம் தொடர்பான திட்டங்களில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவிற்கும் தனக்கும் இடையே பல்வேறு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டதாக அவர் கூறியிருக்கின்றார். மேலும் ஜஸ்டின் ட்ரூடோ தன்னை வேறு லாகாவிற்கு மாற்ற வேண்டும் என்று விரும்பியதாக குறிப்பிட்டுள்ள அவர், யஸ்டின் ட்ரூடோவின் மந்திரி சபையில் இருந்து விலகுவதே நேர்மையான மற்றும் சாத்தியமான ஒரே வழி என்று முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் போட்டியிடுவேன் என்று கிறிஸ்டியா ஃப்ரீலேண்ட் கூறியுள்ளார். முன்னதாக கனடா அரசின் வீட்டு வசதித்துறை மந்திரி CN Fraser நேற்று ராஜினாமா செய்தார். கடந்த செப்டம்பர் மாதம் முதல் கனடாவில் உள்ள கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியரி பாய்லெவ்ரே இதுவரை 3 முறை ஆட்சியை கவிழ்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதனிடையே லிபரல் கட்சியின் தலைவர் யஸ்டின் ட்ரூடோவிற்கான ஆதரவு கணிசமாக குறைந்து வருவதாக கருத்து கணிப்புகள் கூறி வரும் நிலையில் தற்போது துணை பிரதமர் ராஜினாமா செய்திருப்பது ட்ரூடோ அரசுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. மீண்டும் மற்றொரு ராஜ்யத்தில் சந்திக்கலாம். வணக்கம்.